வணக்கம் and welcome to VIP Talks. உங்ககிட்ட பேசுகிறது விமலா. இன்னைக்கு நம்ம பார்க்க போகிற கதை பிளான் பண்ணால் தப்பவே கூடாது. 3 அரசியல்வாதிகள் நன்றாக வாழ்ந்து வந்தார்கள். அவர்கள் மக்களுக்கு தொண்டு செய்து கொண்டு வந்தார்கள். அவர்கள் மூவரும் திடீரென்று ஒரு நாள் இறந்து விட்டார்கள். மக்களுக்கு சோகம் தொண்டையை அடைத்தது. மூவரும் மேலோகம் சென்றார்கள். அங்கு யமதர்மராஜா அமர்ந்து எல்லோருடைய பாவ புண்ணிய கணக்குகளுக்கு ஏற்ப தண்டனை வழங்கிக் கொண்டு இருந்தார். அவரை பார்ப்பதற்கு மிகவும் பயமாகவும் பகட்டான தோற்றம் அளித்தார். பயந்து கொண்டே இந்த மூவரும் தனித்தனியே அவர் அருகே செல்ல முதல் இருவரையும் சொர்க்கத்துக்கு போகச் சொன்னார். இருவருக்கும் சந்தோஷம் தாங்க முடியவில்லை. ஆனால் மூன்றாவதாக உள்ளவரை நரகத்துக்கு அனுப்பிவிட்டார். அவருக்கு ஆத்திரம் தாங்க முடியவில்லை. அவர் யமதர்மராஜாவிடம் சென்று, நாங்கள் மூவரும் மக்களுக்கு தொண்டு புரிந்துள்ளோம், அப்படி இருந்தும் ஏன் எனக்கு மட்டும் இந்த தண்டனை என்று வினவ, உடனே யமதர்மராஜா அவர் கேட்டுக்கொண்டமைக்கு உங்கள் மூவருக்கும் போட்டி வைக்கிறேன், நீயே போட்டியின் முடிவில் தெரிந்து கொள்வாய் என்று மூன்றாவது நபரிடம் யமதர்மராஜா உரைத்தார். நான் உங்கள் மூவருக்கும் முதலில் எழுத்து முறை தேர்வு வைக்கிறேன். முதல் போட்டி ஆரம்பம். நபர் 1 ஆங்கிலத்தில் இந்தியா என்று எழுத சொன்னார். பாஸ் பண்ணிவிட்டார். நபர் 2 ஆங்கிலத்தில் இங்கிலாந்து என்று எழுத சொன்னார். பாஸ் பண்ணிவிட்டார். நபர் 3 ஆங்கிலத்தில் செக்கோஸ்லோவாக்கியா என்று எழுத சொன்னார். அந்த தலைவருக்கு தெரியவில்லை, பாஸ் ஆகவில்லை. மறுபடியும் அந்த மூன்றாவது நபர் மன்றாடி யமதர்ம ராஜாவிடம் ஒரு சான்ஸ் கேட்டார். அதற்கும் அப்படியே ஆகட்டும் என்று சொன்னார். இதுதான் கடைசி சான்ஸ் என்பதால் இந்த போட்டியில் எப்படியும் ஜெயித்துவிட வேண்டும் என்று அவர் மனதில் ஒரு வெறி. இரண்டாவது போட்டி தொடங்கியது. நபர் 1 எப்பொழுது இந்தியாவுக்கு சுதந்திரம் கிடைத்தது? 1947 என்று சொல்லி பாஸ் பண்ணி விட்டார். நபர் 2 அந்த போராட்டத்தில் எவ்வளவு வீரர்கள் இறந்தார்கள் என்று கேட்டார். அதற்கு அவர் 3 ஆப்ஷன் தந்தார். 1 லட்சம், 2 லட்சம், 3 லட்சம். 2 லட்சம் என்று சொல்லி பாஸ் பண்ணிவிட்டார் நபர் 2. நபர் 3 அந்த 2 லட்சம் வீரர்களுடைய விலாசம் கேட்டார். அந்த மூன்றாவது நபர் அதிர்ந்து தோல்வியை ஒப்புக்கொண்டு நரகத்தை அடைந்தார். நீதி மேனேஜ்மெண்ட் ஸ்கெட்ச் போட்டுட்டாங்கன்னா தூக்காம விட மாட்டாங்க. இந்த கதை உங்களுக்கு பிடிச்சிருந்ததுன்னா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க.